தெருவுக்கு வரல, மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யல, ஒரு தொண்டும் செய்யல, ஒரு காலனா காசை கிள்ளி எரிஞ்சி போடல. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு விளங்கும். உண்மையை சொல்றேனே, தெருவுக்கே வரல. ஏன்னா பெரியவர் காமராஜர் ஐயாவெல்லாம் அவர் படிக்கிற காலத்துல படிப்பை விட்டுவிட்டு படிக்கல முடியலை, அது ஒரு வேற கட்டம். ஆனா அவர் பட்டிருக்கிற பாடு இருக்கு பாருங்க, என்ன கஷ்டங்களையா. சாப்பிடாம இருந்த ஆட்கள் எத்தனை, தூங்காம இருந்த நாட்கள் என்ன, தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டிருக்கிற காரியம் எத்தனை. இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷனை ஒரு நாட்டுல தூக்கி அழி எறிஞ்சிட்டான், போடா ஓடி போடு அப்படின்ட்டான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள வந்துகிட்டு திடீர்னு ஒரு வேலையும் செய்யாதபடிக்கு, ஒண்ணுமே செய்யாதபடிக்கு வந்து நின்றுக்கிட்டு, அது சும்மா இல்லை, நட்டரடு தலைவராகணும். சும்மா சாதாரண ஆளும் கிடையாது, தலைவன் தான். அந்த அளவுக்கு போகிற மாதிரி ஒரு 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 தத்துவம் புதுசா வளருது.